பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சூப்பராக அந்த கொழுக்கட்டை, அதாவது இந்த மோதகம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிக்கும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நம்ம இருக்கன் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பிள்ளையார் சதுர்த்தியை முன்னிட்டு நாம் ஸ்பெஷலாக ஒரு மோதகம் பண்ண போகிறோம். அந்த மோதகம் தான் இதெல்லாம். இது வந்து நிறைய பேர் செஞ்சிருக்க மாட்டீங்க, நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. தஞ்சை மாவட்டம் கணபதி அக்ரஹாரம் பக்கத்தில் ஒரு கோவில், விநாயகர் கோவில் இருக்குது. அந்த கோவிலில் இந்த பிரசாதம் பண்ணுறாங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா இருந்தாங்க. அவங்க இப்போ இறந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு எங்களுக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்தே அப்பா அந்த கோவிலுக்கு மாதம் மாதம் ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கும் அந்த கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு அங்கே ஸ்பெஷலாக ஒரு பஞ்சாமிர்தம் செய்வாங்க. அதுவும் வாங்கிக்கிட்டு இந்த கொழுக்கட்டைகளையும் வாங்கிட்டு வந்து எங்களுக்கு கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும் இது. சரி, இந்த வருஷம் பிள்ளையார் சதுர்த்திக்கு இந்த கொழுக்கட்டை செஞ்சு சாமி கும்பிட்றலாம், அப்படியே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ்க்கு இதை செஞ்சு காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கொழுக்கட்டையை நான் செஞ்சேன். இதை வந்து மோதகம்னு சொல்லுவாங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்கும். மைல்டு ஸ்வீட்டோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வருஷம் எல்லாரும் பண்ணுங்க. வாங்க இந்த மோதகம் எப்படி பண்ணலான்னு இப்போ நாம வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு நான் நூறு கிராம் வெள்ளை உளுந்து எடுத்து அதை லைட்டாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த வறுத்து எடுத்த உளுந்தை ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சு அதை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது மாவுக்கு சேர்க்க வேண்டியது வெள்ளை உளுந்து மாவு. அடுத்ததாக ஒரு மூடி ஃப்ரெஷ் தேங்காய் எடுத்து அதை நல்லா துருவி எடுத்து வச்சுட்டு அதையும் ஒரு எண்ணெய் சட்டியில் கொடுத்து அதையும் லைட்டாக வறுத்து எடுத்துட்டு இதே மாதிரி தான் லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். லைட்டாக வறுத்து எடுத்து அதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சுட்டு அதையும் ஒரு சின்ன மிக்சி ஜாரில் கொடுத்து அதையும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு பேர் டெசிகேட்டட் கோகனட். இந்த டெசிகேட்டட் கோகனட் நம்மளுக்கு பூரணத்துக்கு தேவைப்படும். இதை வச்சு தான் நாம் தேங்காய் பூரணம் ரெடி பண்ண போகிறோம். ரெண்டும் இப்போது அப்படியே இருக்கட்டும். மோதகம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் அதுக்கு ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு இதில் ஒரு லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நானூறு கிராம் இடியப்ப மாவு எடுத்திருக்கேன். இது கடைகளில் விற்கிற மாவு தான். மோதகம் செய்யறதுக்கு நான் ஒரு லிட்டர் தண்ணியை ஊற்றி இதை கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதி வரட்டும். அதுக்கு நானூறு கிராம் இடியப்ப மாவு வாங்கியிருக்கேன். இது கடையில் வாங்கின மாவு தான். இந்த மாவு நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். மாவோட இந்த அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் உளுந்து மாவு, வெண்ணெய் ஒரு ஸ்பூன், தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த தண்ணியை இந்த மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். நல்லா இந்த மாதிரி தோசை கரண்டியால் இப்படி இந்த அடிபாகத்தை வச்சு கிளறிக்குவோம். ஏன்னா கை வைக்க முடியாது, சூடாக இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு இந்த அளவுக்கு இருக்குது. நாம் இன்னமும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசையணும். வெது வெதுப்பான சூடில் இருக்கும் போல இருக்குது. இப்போ மாவை கையை வச்சு பிசைஞ்சுக்குவோம். மாவு இந்த அளவுக்கு பிசையணும். பார்த்தீங்களா? சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். இந்த மாவை ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு இனி பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் பார்க்கணுமே, பார்த்து பூர்ணம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சாச்சு. அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். நெய் உருகிடுச்சு. இப்போ இதில் நூற்றம்பது கிராம் டெசிகேட்டட் கோகோனட் இருக்குது, இதை சேர்த்துக்குவோம். நான் சிம்மில் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சு தான் இதை வறுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டோன்னா இதில் நூற்றம்பது கிராம் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். சிம்லேயே அதை நல்லா கலந்து விட்ருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூர்ணத்துக்கு நாம் தண்ணியை சேர்க்கலை, ஆனாலும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பூர்ணம் செய்ய கரெக்டாக எனக்கு மூணு நிமிஷம் தான் ஆச்சு.
பாருங்கள், கொதிக்கிறது நல்லா தெரியுது பாருங்கள். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இனிமேல் கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிருவோம். நான் அது ஃபஸ்ட்டு இனி கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாமா? அதுக்கு நான் கொஞ்சோண்டு நெய்யை அப்படி தொட்டுக்கிறேன். தொட்டுட்டு இதில் கொஞ்சமாக ஒரு அரை நெல்லிக்காய் அளவு மாவு எடுத்துக்குவோம். மாவு எடுத்துட்டு இந்த மாவை நல்லா இப்படி கையில் வச்சு உருட்டிட்டு, நம்ம பெரிய கொழுக்கட்டை செய்வோம்ல, பூர்ண கொழுக்கட்டை, அதே மாதிரி குட்டி கிண்ணமாக இதை ரெடி பண்ணிக்கணும். இந்த கொழுக்கட்டை நாம் அவிக்க போகிறதில்ல, இதை எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இதில் கொஞ்சமாக பூர்ணம் வச்சுட்டு, நான் ஸ்பூன் போட்டிருக்கேன், ஸ்பூன் போடலை, கொஞ்சோண்டு கையாலே எடுத்துக்கிறேன். அதிகமாக வைக்க முடியாது, கொஞ்சம் தான், இது கொள்கிற அளவுக்கு தான் வைக்கணும். இல்லைன்னா எல்லாம் வெளியில் வந்துடும். எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது வெளியில் வந்துடும். இதை இப்படியே ஒரு குட்டி தேங்காய் மாதிரி பண்ணணும். பாருங்க, அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. லைட்டாக தண்ணி வச்சு இது பண்ணிக்குவோம், இல்லைன்னா வெளியில் பிரிஞ்சு வந்துடும் எண்ணெயில் பொரியும் போது. அதனால் தண்ணி போட்டு இதை நல்லா மூடி வச்சுக்கிடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பண்ணணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொழுக்கட்டை பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். அடுத்து நான் ரெண்டாவது கொழுக்கட்டையும் பண்ணுறேன். பாருங்கள், ஒரு அரைநெல்லிக்காய் அளவுக்கு மாவு எடுத்துக்கிறோம். மாவை அப்படி நல்லா உருட்டிக்கிறோம். உருட்டிட்டு கொஞ்சோண்டு தண்ணியும் தொட்டுக்குவோம். தண்ணியும் தொட்டுட்டு இப்படி இதில் குட்டி கிண்ணம் மாதிரி பண்ணுவோம். குட்டி கிண்ணம் மாதிரி பண்ணிவிட்டு இதுக்குள்ளே கொஞ்சோண்டு பூர்ணம். இதை இப்போ அப்படியே மூடிடுவோம். லைட்டாக தண்ணி தொட்டு இதை இப்படியே தேங்காய் மாதிரி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக கவர் பண்ணிடணும், இல்லைன்னா எண்ணெயில் நம்ம பொரித்து எடுக்கும்போது இந்த பூர்ணம் வெளியே வந்துடும். ஏன்னா இது நாட்டு சக்கரை வந்து கசியக்கூடிய தன்மை உள்ளது. அதனால் பூர்ணம் வெளியே வராத அளவுக்கு இதை நல்லா கவர் பண்ணி மூடிடணும். நான் மூணாவது கொழுக்கட்டையும் பண்ணி காமிச்சிட்றேன். கையில் எண்ணெய் தடவிட்டேன். எண்ணெயை தடவிட்டு நெல்லிக்காய் அளவு மாவு எடுத்துக்கிறேன். கொஞ்சோண்டு தண்ணியும் தொட்டுக்கிறேன். தொட்டுட்டு இதை ஒரு குட்டி கிண்ணமாக செஞ்சுருவோம்.
கிண்ணமாக செஞ்சுட்டு இதில் கொஞ்சமாக பூர்ணம் வச்சிடலாம். சேர்த்து அப்படியே மூடிடுவோம். மூடிட்டு இந்த மாதிரி ஒரு தேங்காய் குடிமை மாதிரி பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், நம்ம மோதகம் ரெடி ஆயிடுச்சு. கீழே அப்படியே லைட்டாக கையாலேயே அந்த இடது கையாலேயே உருட்டி விட்டுறணும். இந்த மோதகத்தை நாம் பதினஞ்சு நாள் வச்சுருந்து சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நான் மூணு மோதகம் பண்ணிட்டேன். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கிட்டு வந்துடலாம். முதல் பேட்ச் பொரிக்கிறதுக்கு ஒரு இருபது கொழுக்கட்டை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த சைடு அடுப்பில் நான் எண்ணெயை வச்சுருக்கேன். எண்ணெய் சூடு வந்துருச்சு. இனிமேல் இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் இதில் போட்டு பொரிச்சுக்குவோம். நல்லா வேகட்டும், அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் எப்படி கொதிச்சு வெந்துக்கிட்டு இருக்குன்னு நல்லா வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி விடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்போ தான் நமக்கு நல்லா பொன்னிறமாக கிடைக்கும். பொன்னிறமாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு சுவையாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மொறு மொறு மோதகம் நல்லா இங்கே பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதை இப்படி எடுத்து நாம் ஒரு தட்டுக்கு மாற்றிக்குவோம். இனிமேல் இதை ஆறணுன்னா நான் இதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது ஒரு கொழுக்கட்டை எடுத்து நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. அருமையாகவும் அட்டகாசமாகவும் நம்மளுடைய இந்த மோதகம் ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் நாம் ஒரு ருசியான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.